சகோதரிகளே, பாஸ்கா காலத்தின் இரண்டாம் ஞாயிறாக இன்று இறை இரக்கத்தின் ஞாயிறாகவும் இறை அழைத்தல் ஞாயிறாகவும் திருச்சபை இன்று கொண்டாட நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. கடவுளின் இரக்கம்தான் நம்மை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றது. திருச்சபை வளர்வதற்கும் வளர்ந்து தழைப்பதற்கும் காரணமாக இருக்கக்கூடியது கடவுளின் இரக்கம். அதுபோல கடவுளின் தோட்டத்தில் நம்பிக்கையாளர்கள் பணிபுரிவதற்கு, இறை அழைத்தலை ஊக்குவிப்பதற்கு நாம் அனைவரும் முன்வர வேண்டும். குறிப்பாக நம்முடைய பங்கு சமூகத்தில் அருள் சகோதரிகளாக, அருள் தந்தையர்களாக, துறவற குருக்களாக நாம் மாற வேண்டும், ஆக வேண்டும் என்ற ஒரு அழைப்பையும் திருச்சபை இன்று நமக்கு கொடுக்கிறது. எனவே இறை அழைத்தல் ஞாயிறையும் நாம் சேர்த்து கொண்டாடக்கூடிய இந்த நாளில் நம் குடும்பங்களில், நம் பகுதிகளில் வாழக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த ஊக்கத்தை சிறு வயதிலிருந்தே கொடுப்பதற்கு நாம் அழைக்கப்படுகின்றோம். தொலைபேசியை கண்டுபிடித்தவர் யார்? தொலைபேசியை கண்டுபிடித்தவர் யார்? அப்படின்னா அதை தொலைச்சது யாருன்னு கேட்கணும், அப்படிதானே? கிரகாம் பெல் என்று சொல்லப்படக்கூடியவர் தான் தொலைபேசியை கண்டுபிடித்தார். அவ்வாறு கண்டுபிடிப்பதற்கு அவர் ஒரு நாள், இரண்டு நாள், ஒரு வருடம், இரண்டு வருடம் எடுக்கவில்லை. அவர் பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். அதில் ஒன்றுதான் இந்த தொலைபேசியை கண்டுபிடித்தல். தொலைபேசி என்றால் இப்போது இருப்பது போல இங்கிருந்து பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் பேச முடியாது. 200 முதல் 300 கிலோமீட்டர் வரையிலான கம்பி வழியாக பேசக்கூடிய அந்த முதல் முறையாக கண்டுபிடிக்கக்கூடிய அந்த கண்டுபிடிப்பை அவர் கண்டுபிடித்தார். உலகமே போற்றியது. அவ்வாறு போற்றிய பொழுது முதல் முதலாக தன்னுடைய ஆய்வெல்லாம் முடித்த பின்பு ஏறத்தாழ 200 முதல் 300 கிலோமீட்டர் வரையிலான கம்பி வழியாக தொலைபேசியில் இங்கிருந்து பேச வேண்டும், அங்கு இருப்பவர்கள் கேட்க வேண்டும். அவர் முதல் முதலாக சொன்ன வார்த்தை என்ன? என்ன வார்த்தை? ஹலோ. இன்னைக்கு நாமெல்லாம் பேசுகிறோம் அல்லவா? தொலைபேசியிலும் அலைபேசியிலும் எடுத்த உடனே ஹலோ ஹலோ. இந்த ஹலோ எங்கிருந்து வருகிறது? தொலைபேசியை கண்டுபிடித்த கிரகாம்பல் அவர் அன்பு செய்த தன்னுடைய தோழியின் நினைவாக, தோழியின் பெயர் மார்கரெட் ஹலோ, அவருடைய பெயர் மார்கரெட் ஹலோ. எனவே அந்த மார்கரெட் ஹலோ அவளுடைய நினைவாக, அவளுடைய தூய்மையான அன்பை போற்றும் விதமாக அவர் முதல் முதலாக பரிமாறிய சொல்லாடல் தான் ஹலோ. இன்று நாம் அனைவருமே விரும்பியோ விரும்பாமலோ, அறிந்தோ அறியாமலோ, புரிந்தோ புரியாமலோ ஒரு நாளைக்கு 10 முறைக்கு மேலாக பேசுவது ஹலோ ஹலோ.
பேசுகிறோமா இல்லையா? பாருங்கள், இதுபோல இன்று வாசிக்கப்பட்ட இரண்டு வாசகங்களில் கடவுள் நமக்கு இரண்டு செய்திகளை சொல்லுகின்றார். நற்செய்தி வழியாக துவண்டு கிடந்த, நம்பிக்கையற்ற, தளர்ந்து போன சீடர்களுக்கு இயேசு சொன்ன அந்த வார்த்தை தான் இந்த ஹலோ என்ற வார்த்தையை போல இன்று உலகம் முழுவதும், திருச்சபை முழுவதும், வாசகங்கள் முழுவதுமாக பரகி கிடக்கிறது என்றால் அதுதான் அமைதி அல்லது சமாதானம். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக, உங்களுக்கு அமைதி உண்டாவதாக என்ற வார்த்தையை இயேசு கிறிஸ்து சொல்லி தளர்ந்து போயிருந்த யூதர்களுக்கு அஞ்சி கதவையெல்லாம் மூடி ஒளிந்து கொண்டிருந்த அவர்களுக்கு உண்மையான இயேசுவை கண்டுகொள்வதற்கு காரணமாக இருந்தது இந்த வார்த்தை. எனவே வெறுமனே சாதாரணமாக அமைதி என்று சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தை வெறும் வார்த்தை அல்ல. இயேசு கிறிஸ்து முழுமையாக தன்னை அவர்களுக்கு பிரசன்னப்படுத்தி, இதோ உன் கைகளை விடு, என் உலாவில் விடு, என் கைகளில் கால்களில் ஏற்பட்ட தழும்பை பார் என்று சொல்லி அந்த சொல்லுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மந்திரங்களை எல்லாம் அவர் சொல்லுகின்றார். தன் சீடர்கள் எப்படியெல்லாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொண்டு அவர்கள் உலகின் பல்வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்பதை உணர்ந்தவராக அமைதி என்ற சொல்லாடலை அவர் பயன்படுத்துகின்றார். ஹலோ என்ற சொல்லாடலை நாம் இன்று தெரியாமல் நாம் பல நேரங்களில் எவ்வாறு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோமோ அதுபோல தெரிந்தும் அல்லது தெரியாமலும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலும் பல்வேறு இடங்களிலும் கிறிஸ்தவர்களாகி நாம் பயன்படுத்தக்கூடிய சொல்லாடல் இதுதான். ஏனென்றால் இந்த மலைப்பொழிவிலே பார்க்கிறோம், அமைதியை ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறதோ, தொந்தரவு இருக்கிறதோ அங்கெல்லாம் சென்று அமைதியை ஏற்படுத்த விரும்புகிறவர்கள். அது அமைதியிலே பிரச்சனையை பெரிதாக ஆக்காமல் அது அப்படியே பேசி சுமூகமாக கொண்டு வந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு வருகிறார்களோ அதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் கடவுளின் பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவார்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். அப்படி என்றால் ஒரு குடும்பத்திலும் சரி, பங்கு சமூகத்திலும் சரி, உலகத்திலும் சரி, அமைதி சமாதானம் என்பது எவ்வளவு முக்கியம் வாய்ந்தது என்பதை நாம் பார்க்கிறோம். இன்று திருச்சபையில் சமாதானம் எல்லா இடத்திலும் இருக்கிறது என்று சொல்லவில்லை. பல இடங்களில் சிக்கல் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆயினும் கிறிஸ்து சொன்ன அந்த சொல்லாடல் வழியாக 2000 ஆண்டுகளை நாம் எளிதாக கடந்து வந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளை கடக்கப் போகிறோம் என்பது தெரியாது. காரணம், இயேசு சொன்ன இந்த ஒற்றை சொல்லாடல், உயிர்த்த இயேசு சொன்ன அந்த ஒற்றை சொல்லாடல், தான் உயிர்த்த பின்பு உங்களுக்கு தோன்றுவேன், உங்கள் முன்னால் எருசலேமுக்கு செல்வேன் என்று சொன்னார் அல்லவா, அவற்றையெல்லாம் எண்பித்து காட்டக்கூடிய சொல்லாடலாகத்தான் இந்த அமைதி என்ற வார்த்தை இருக்கிறது. எனவே இந்த அமைதி என்ற வார்த்தையை வெறும் வார்த்தையாக பார்த்து விடாமல் அதன் பின்னால் இருக்கக்கூடியது உயிர்த்த இயேசு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக இன்று வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்திலே பார்க்கிறோம்.
முதல் வாசகத்தில் பேதுரு பற்றி சொல்லும் பொழுது பேதுருவின் நிழல், அவர் நடந்து செல்லும் போது அந்த நிழல் யார் மேலாவது படுமாறு அவரை கொண்டு மக்களெல்லாம் கொண்டு கிடத்தினார்கள். அப்போ அமைதியை ஏற்படுத்தக்கூடிய கிறிஸ்து, உங்களுக்கு அமைதியை உண்டாகு என்று சொன்ன கிறிஸ்து, அந்த அமைதியை புரிந்து கொண்டவர்கள், அந்த அமைதியை ஏற்றுக்கொண்டவர்கள், அந்த அமைதியில் வாழக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட வல்லமை கொண்டிருப்பார்கள் என்பதை அவர்கள் வழியாக தான் எவ்வாறெல்லாம் செயலாற்றுவேன் என்பதையும் இயேசு கிறிஸ்து இங்கே எண்பித்து காட்டுகின்றார். பேதுரு தன்னிலே சக்தியற்றவர், இயேசுவை மறுதலித்தவர். இயேசு சிலுவை சாவை நான் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்ன பொழுது, ஆண்டவரை ஒருபோதும் இது உமக்கு நிகழக்கூடாது என்று சொன்னவர், மால்குவின் வலது காதை துண்டித்தவர் என்றெல்லாம் விவிலியத்தில் அவருக்கு எதிரான சில செய்திகளை நாம் படித்திருந்தாலும், இன்று அவருடைய ஆடையின், அவருடைய உடலின் நிழல் தங்களுடைய குழந்தைகளின், தம்முடைய நோயற்றோரின் மீது பற்றிவிடாதா என்று சொல்லி நிறைய மக்கள் அவர் பின்னால் சென்றார்கள் என்றால் அதற்கு காரணம் பேதுரு அல்ல, பேதுரு அல்ல. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக பேதுரு, உனக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லி அவர் பின்னால் இருந்தார் அல்லவா உயிர்த்த இயேசு. அவருடைய இரக்கம். இந்த உலகம் வாழ வேண்டும் என்றால், இந்த உலகம் தழைக்க வேண்டும் என்றால், இந்த உலகம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டு தழைத்து வழங்க வேண்டும், வளர வேண்டும் என்றால் பேதுருவால் முடியாது. மாறாக பேதுரு நம்பக்கூடிய, பேதுருவை கருவியாக பயன்படுத்தக்கூடிய கிறிஸ்து அவர் பின்னால் இருந்தபடியினால் அவருடைய நிழலை தொட்டவர்கள், நிழல் யார் மீது பட்டதோ அவர்கள் அனைவரும் குணமடைந்தார்கள். சுற்றுப்புறமிலும் உள்ள எல்லா மக்களையும் கொண்டு வந்தார்கள், கிடத்தினார்கள். பேதுரு நடந்து செல்லும் பொழுது அவருடைய உடலின் நிழல் பட்டவர்கள் குணமடைந்தார்கள். எங்காவது கேட்டதுண்டா? இதெல்லாம் சாத்தியப்படுமா? அப்ப உயிர்த்த இயேசுவை நம்பக்கூடியவர்கள், அந்த அமைதியின் செய்தியை உண்மையாக ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலை பாருங்கள். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, 2000 ஆண்டுகளாக உயிர்த்த இயேசுவின் பிள்ளைகளாக நாம் இருக்கிறோமே என்றால், அந்த அமைதியை உண்மையிலே நாம் ஏற்றுக்கொண்டோமே என்றால், நம்முடைய உள்ளத்தில் அந்த அமைதி குடிகொண்டிருக்கிறது என்றால், நாம் நடந்து சென்றாலும் நாம் ஜெபித்தாலும் அது பலனளிக்கும், பலனளிக்கும். எனவே உயிர்த்த இயேசுவின் பிள்ளைகளாக நாம் இருக்கும் பட்சத்தில், அதை நான் நம்பிக்கையாக அறிக்கையிடும் பட்சத்தில், உண்மையான இயேசு கிறிஸ்து கொண்டு வந்த உங்களுக்கு சமாதானம் என்ற அந்த சொல்லாடலின் வலிமை நம் உள்ளங்களில் இருக்குமாயின், இந்த வல்லமை உங்களுக்கும் எனக்கும் கடவுள் தருவார் என்பதைத்தான் பேதுரு வழியாக எண்பிக்கின்றார். பேதுரு பல இடங்களில் சொல்லுகிறார்.
உனக்கு என்னிடம் உன்னிடம் கொடுப்பதற்கு எனக்கு பொன்னோ பொருளோ எதுவும் இல்லை. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் சொல்கிறேன், எழுந்து நட. பாருங்கள், இந்த சக்தி எங்கிருந்து வந்தது? உயிர்த்த இயேசு சொன்னார் அல்லவா, பேதுருவே அமைதி உரித்தாகுக. அந்த அமைதி வழியாகத்தான். எனவே உயிர்த்த இயேசு நமக்கு தரக்கூடிய தாரக மந்திரம் அமைதிதான். அந்த அமைதிக்கு பின்னால் இருக்கக்கூடிய இன்னொரு சொல்லாடல் இரக்கம். அதைத்தான் இன்று இறை இரக்கத்தின் ஞாயிறாக கொண்டாடுகின்றோம். எனவே இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். இன்று இரக்கமில்லா மனிதர்களை நாம் கொண்டிருக்கிறோம். உனக்கு இரக்கமே இல்லையா, உனக்கு கண்ணே இல்லையா, உனக்கு மனசாட்சியே இல்லையா என்று பல பேர் பல பேரை சொல்வதை கேள்விப்பட்டிருக்கிறோம். எனவே நம் உள்ளங்களில் அமைதி குடிகொள்ள வேண்டுமென்றால், நம் உள்ளத்திலும் அமைதி இருக்க வேண்டுமென்றால், கிறிஸ்து தரக்கூடிய அமைதி நம்முடைய நிரம்பி வழிய வேண்டுமென்றால், அதற்கு நாம் கொண்டிருக்கக்கூடியது இரக்கம். இரக்கம். தவறுகள் செய்யலாம், நமக்கு எதிராகவே சில காரியங்களை செய்திருக்கலாம். ஆனால் கடவுள் சொல்லுகின்றார், நீ இரக்கப்படு. நாமெல்லாம் இங்கு காலையில் எழுந்து திருப்பலிக்கு வந்திருக்கிறோமே என்றால் நாமெல்லாம் நியாயாதிபதிகள், தவறே செய்யவில்லை என்பதற்காக அல்ல. நம் கடவுளின் இரக்கத்தினால் நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த இரக்கத்தை போற்றக்கூடிய ஒரு நாள் இந்த பாஸ்கா காலத்தின் இரண்டாம் ஞாயிறாகி இன்று. எனவே கிறிஸ்துவில் பிரியமானோரே, நம்முடைய வாழ்வில் இந்த இரண்டை பெற்றுக்கொள்வோம். ஒன்று, கடவுள் தரக்கூடிய அமைதி. அந்த அமைதி எங்கிருந்து வருகிறது? உயிர்த்த இயேசு வழியாக வருகிறது. அவர் அந்த அமைதியை ஏதோ சீடர்களுக்கு மாத்திரம் கொடுக்கவில்லை. உலகம் தர முடியாத அமைதியை, சமாதானத்தை உங்கள் அனைவருக்கும் தருகிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த சமாதானம் நம்முடைய உள்ளங்களில் குடிகொள்ள வேண்டும். அந்த சமாதானத்தை நம் உள்ளங்களில் நாம் சுமந்து செல்ல வேண்டும். அவ்வாறு சுமந்து செல்லும் பொழுது இரக்கம் தன்னாலே வரும், தாமாகவே வரும். பிறரை ஏற்றுக்கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் மன்னிப்பதற்கும் இந்த இரக்கம் நமக்கு வழிகாட்டும் என்பதை உணர்ந்து கிறிஸ்துவின் அமைதி, உயிர்த்த இயேசு கொண்டு வந்த அமைதி நமக்கு, எனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரும் மன்றாடுங்கள். அதன் வழியாக அந்த அமைதியும் அதன் வழியாக இரக்கமும் உங்களுடைய குடும்பங்களை நிறைய ஆட்கொள்ளச் செய்யும். உயிர்த்த இயேசுவின் பலன் உங்களுடைய குடும்பங்களில் என்றும் நிலைத்திருக்கும். கடவுள் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். அனைவரும் எழுந்து